Sagunthala SS kumar. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, லைவ் வந்திருக்கோம், பேசலாம். Hi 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 அக்கா, காலை வணக்கம். காலை வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? முட்டி ஹலோ, வணக்கம், ஹாய். அனைத்து உறவுகளுக்கும் மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் யாருன்னு உனக்கு தெரியலையா? யார் நீங்கள்? ஹாய். யாருன்னு தெரியலையா? Sudalai Muthu first like, thank you thank you. Photo தெரிலையே யாருன்ட்டு. பிரகாஷ் எடுத்து வை வந்து. பொங்கல் எப்படி போச்சு? நல்லா போச்சுங்க. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சு பொங்கல்? ஹாப்பியாக கொண்டாடினீங்களா பொங்கலை? இன்றைக்கி எல்லாம் வந்து விவசாயிகளுக்கு தான் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி காடு தோட்டம் வச்சுருக்கவங்க, மாடு கன்று வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும் பொங்கல், பட்டி பொங்கல்.
தெரியாதனமா ஐடியை நான் மாற்றிட்டேன்னு அதையும் மாற்ற முடியல. அப்படியா? ஓகே ஓகே ஓகேங்க. ஐடி மாற்றிட்டீங்களோ? சூப்பர் சொல்லிருக்கீங்க. உன்முகம் பார்த்து நிம்மதியாச்சு என் மனந்தானே. லக்ஷ்மணன் பிரதர், பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாங்க, எப்படி இருக்கீங்க? நான் தான் சக்திவேல். அப்படியா? ஓகே ஓகே பிரதர், எதுக்கு மாத்துனீங்க? மேட்டூடம் ஹன்மை. ஹாய் செல்லக்குட்டி, சாப்பிட்டியா? இல்லை இல்லை இல்லை. ஹாய் ஹாய் ஹாய். 8 பேர் லைவ்ல இருக்கீங்க. லைவ்ல இருக்க அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க அப்படியே லைவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. ஓகேவா தம்பி? ஒரு சேர் கொடு. வாய்களா
இந்தா, ரெடி.
என்ன சிஸ்டர், மாமா காணோம், மாமா பிஸி. ஆமா, வேலைக்கு போயிட்டாங்கங்க. ஒர்க்கு இன்னைக்கு பகல் ஷிஃப்ட் வேலைக்கு போயாச்சு அவங்க. இத்தனை நாளாக ஒரு சிந்தனை மனதில் வைத்து கொண்டு பேசுவது போல் என் மனதில் தோன்றியது என்று சூப்பராக பேசுகிறார். இதை போல் டைசை. ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி. சிந்தனை இல்லாமல் இருக்குமா? யோசனைகள் இல்லாமல் இருக்குமா? சொல்லுங்க பார்ப்போம். எல்லாரும் ஏதாவது ஒரு யோசனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஹாய் உறவுகளே, 15 பேர் நம்ம லைவை வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லோரும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய். என்ன தம்பி வாங்கிட்டு காஃபியா?
வாயில தான் பார்க்க முடியும்.
பிரகா ஆகாஷ்
காக்கு.
நீயே போ ஆகாஷ், அப்ப நீயே போ.
என்னதா? என்னது நீங்க இப்போ பால் மட்டும் தான் கொதிக்க வைக்கணும். நானும் போல போடா.
இது என்ன இது முன்னாடி இப்படி கிழிஞ்சிருக்கு?
நான் வைக்கிறது அவங்க வைக்கட்டுமா?
அளவா பால் சாயந்தரத்துக்கு வேணும்.
எடுத்து கொடுங்க, வச்சு வைப்போம். எனக்கும் வைக்க தெரியாது.
இப்ப நான் யாருன்னு தெரியுதா தெரியலையா? தெரியுது தெரியுது, சக்திவேல் பிரதர் தெரியுதுங்க. லைக் பண்ணுங்கம்மா, யாருமே லைக் பண்ணல, ஒரு லைக் பண்ணுங்க. ஹாய் ஹாய் ஹலோ, லைவ்ல இருக்க அனைவருக்கும் ஒரு அழகான காலை வணக்கம். சகுந்தலா சிஸ்டர் இனிய காலை வணக்கம். ஜெயா சிஸ்டர் வாங்க, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க சகுந்தலா சிஸ்டர்? காஃபி சாப்பிட்டீங்களா? நாங்கள் எந்திரிச்சதே இப்போதாங்க. கிட்டத்தட்ட ரொம்ப ஓகே ஒரு வாரமாகவே ஓடிக்கிட்டே இருக்கோம். காலையில் எந்திரிச்சா நைட்டு 10 மணி. அப்புறம் இன்னைக்கு தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி அப்புறம் இன்னைக்கு தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்குது.
அம்மா, எதுல கரண்ட் அடுப்புலயே இதுல
இன்னைக்கு ஒரு வேலையும் இல்லை, நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். ஆ
கரண்ட் அடுப்புல வைக்கிறது, எதுல வைக்கிறது?
சில்வர் பாத்திரம்னா கரண்ட் அடுப்புலேயே வச்சுக்கலாம். சகுந்தலா சிஸ்டர் நேற்றுக்கு பொங்கல் வச்சாங்களா? பொங்கல் சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? பொங்கல்லாம் வச்சாச்சுங்க, பொங்கல் சாப்பிட்டாச்சு. உங்களுக்கு 5வது லைக் அக்கா. என் இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அக்கா. உங்களுக்கும் இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா ஹாப்பியாக கொண்டாடுங்க. சகுந்தலா சிஸ்டர், என்னுடைய பேர் முகில். நான் டெய்லி இந்தியா டைம் சாயந்தரம் 7:30 லைவ் போடுவேன். வாங்க சிஸ்டர், எனக்கு ஆதரவு தாருங்கள் சிஸ்டர். நானும் பச்சை பிள்ளை தானே. சாரி சாரி முகில் பிரதரா? கண்டிப்பாங்க.
ஆபீஸ்ல வேலை இல்லம்மா.
ஏய் தம்பி,
பார்த்துக்கலாம்.
hi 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 hi. Biscuit வாங்கிட்டு வந்திருக்கானா? உன்முகம் பார்த்து சிரிக்கிறீங்களா? பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே. இன்னைக்கு மாட்டு பொங்கல் என்ன சிஸ்டர் விசேஷம்? மாட்டு பொங்கல் விவசாயிகளுக்கான நாளுங்க இன்னைக்கு. ரொம்ப ஹாப்பியாக வருஷத்தில் ஒரு நாள் அவங்களையெல்லாம் குளிக்க வச்சு என்ன சொல்கிறது, சூப்பராக இருக்கும். காடு தோட்டம் மாடு இதெல்லாம் வச்சுருக்கவங்க வந்து இன்னைக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும். நமக்கெலாம் அந்த குடுப்பனி இல்லை, என்ன பண்ணுறது, யாராவது கூப்பிட்டாங்கன்னா போக வேண்டியதுதான்.
எங்கள் ஊரில் சாயந்தரம் கோவிந்தா கூட்டுவாங்க பொங்கல் வச்சு. என்ன அண்ணா என்று கூப்பிடுங்க தங்கச்சி. ஓகே அண்ணா, ஓகே ஓகே ஓகே. முகில் அண்ணா நலமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. காலையில் பசிக்குது பசிக்குது. எந்திரிச்சா லேட்டாக எந்திரிச்சா சாப்பாடே எதுவும் வேண்டாம், ரெஸ்ட் எடுத்தா போதுன்ற மாதிரி இருக்குது உடம்பு. என்ன பண்ணுறது? சிஎஃப் இனிய காலை வணக்கம் மற்றும் மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சகுந்தலா சிஸ்டர், எங்கள் ஊரில் இன்னைக்கும் நாளைக்கும் சூப்பராக இருக்குமா? அப்படியா? ஓகேங்க, வாங்க வாழைப்பழம் சாப்பிடலாம். என்னோட சேனல் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க உறவுகளே. முகில் அண்ணா உங்களுக்கும் என் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள், இனிய காலை வணக்கம். ஆனால் என்னால் தான் அதெல்லாம் பார்க்க முடியாது, நான் மலேசியாவில் தான் இருக்கேன். என்ன பண்ணுறது பிரதர்?
நம்ம பால் கெட்டுருச்சு.
சூப்பர்.
இது வாக்கா பீ.
எந்த பால் இருக்கு? செம்புல.
இது கெட்டுச்சுன்னா அதுவும் தான் கெட்டு போகும். தயிர் ஊற்றி ஊற்றி வைக்க ஏன்னு தெரில. நீங்கள் சாப்பிடுங்க சிஸ்டர், நான் சோறு வந்துக்கிட்டு இருக்கு எனக்கு. நேற்று வச்ச கோழி குழம்பு இருக்குது, முட்டை பொருள் சாப்பிடணும். இங்கே மணி 1:30 ஆயிடுச்சு சிஸ்டர். அப்படியா? ஓகே ஓகே, சாப்பிடுங்க. சிக்கன் ரைஸ் பார்சல் சொன்னால் அவங்க நிறைய கட்டி வாங்கிட்டாங்க. புரியல, என்ன சொல்கிறீங்க? காமெடி பார்த்தீங்களோ? ஓகே ஓகே சூர்யா பிரதர் வாங்க. ஓகே சிஸ்டர் பாருங்க, நான் அப்புறம் மேலே வரேன். எங்கள் முதலாளி வர்றாரு. ஓகே ஓகே. ஒரு வாழைப்பழம் இங்கே இருக்குது தங்கச்சி, இன்னொரு வாழைப்பழம் அங்கே இருக்குது தங்கச்சி. அதுதான் இதுவா தங்கச்சி? காமெடி. ஹாய் காமெடி, அதான் அதான் அதான். Okay brother, okay. Akash என்னாச்சு?
ம்.
பால் கெட்டுருச்சாமா? மதியம் என்ன ஸ்பெஷல்? ஒரு ஸ்பெஷல் இல்லை, சாம்பார் தான் வைக்க போகிறேன். மார்கழி பூவே. என்னடா பண்றீங்க?
ஏமா?
எங்க வீட்டுல சிக்கன் குழம்பு, ஃபிஷ் வறுவல், வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கா மாட்டு பொங்கல் அதுமா இன்னைக்கே செஞ்சிட்டீங்களா? எங்க ஊர் சைடெல்லாம் நாளைக்கு தாங்க பண்ணுவோம். நாளைக்கு தான் நான்வெஜ். நீங்க இன்னைக்கே செஞ்சாச்சா?
எங்கள் ஊர்லாம் இன்னைக்கு தான். அப்படியா? ஓகே ஓகேங்க. சரி ஓகே. நம்ம லைவ்ல வந்து இவ்வளோ நேரம் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு லைவ்ல சந்திப்போம். பாய். என்ன கா.